ஹலோ வியூவர்ஸ், மகாநதி சீரியலோட நெக்ஸ்ட் வீக் ப்ரமோவில் என்ன மாதிரியான அதிரடியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நிவின் இருந்துட்டு விஜய் கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு பார்க்கறதுக்காக போகிறாங்க. பின்னாடியே வந்து ராகினியும் அவங்களோட ஹஸ்பண்ட் அஜய், அதுக்கப்புறமா காவேரியும் இருந்துட்டு இவர் எங்கே வந்துட்டு கிளம்பி இவ்வளோ பரபரப்பாக போகிறாருன்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் நிவின் இருந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க விஜய்க்காக. விஜய் இருந்துட்டு நிவினை கிட்ட போயிட்டு, என்ன நிவின், எதுக்காக வந்துட்டு என்னை வர சொன்னீங்க அப்படின்றாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். எனக்கு வந்துட்டு காவேரியை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் யமுனாவை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி காவேரி வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள் நிவின், என்ன பேசுகிறீங்க நீங்கள்? ஆல்ரெடி எனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு. நீங்கள் திரும்ப திரும்ப காவேரி கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் யமுனாவை கல்யாணம் பண்ணுங்க, பண்ணாமல் போகுமே, ஆனால் காவேரி மட்டும் உங்களுக்கு கிடைக்க மாட்டா அப்படின்றாங்க. என்ன நீங்கள் வந்து தேவையில்லாத பேசிகிட்டு இருக்கீங்க? ஆல்ரெடி நானும் காவேரியும் எத்தனை வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் எங்கேருந்தோ வந்து காவேரியை விட்டு கொடு அப்படின்னா நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? யமுனாவை வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அது எப்படி வந்துட்டு நான் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டதும் ராகினிக்கு அஜய்க்கு அதுக்கப்புறம் ஓரமாக காவேரி நின்று கேட்குறாங்க. ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு மாதிரி அடிதடி ஆகிடுது. விஜய் இருந்துட்டு, நிவின் பேசாமல் தயவு செஞ்சு என்னோடய வாழ்க்கையில் குறுக்கிடாமல் போயிருங்க. காவேரி மட்டும்தான் என்னோடய லைஃப், அவளை நான் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன்றாங்க. காவேரியும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதோட ப்ரொமோஷன்.